ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு கர்ப்பிணி முயலை பத்தி ஒரு அழகான ஸ்டோரி பார்க்கலாம். முன்பொரு காலத்துல அழகான நீரூற்றுகள் நிறைந்த ஒரு காடு இருந்துச்சு. அந்த காட்டுல நிலாங்கிற ஒரு முயல் வாழ்ந்து வந்தது. நிலா புத்திசாலித்தனமும் அன்பும் நிறைந்த ஒரு நல்ல முயல். நிலா கர்ப்பமா இருந்துச்சு. அது சீக்கிரமே குட்டி முயல்களுக்கு அம்மாவாகிற சந்தோஷத்துல ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. அந்த காட்டுல ஒரு பெரிய ஆபத்து ஒண்ணு இருந்துச்சு. அதுதான் குள்ளநரி. எந்த விலங்கும் என் கண்களை ஏமாற்றி தப்பிக்கவே முடியாது. நான் சீக்கிரமே அந்த முயலை பிடிச்சு சாப்பிட போறேன்னு குள்ளநரி மனசுக்குள்ளே திட்டம் போட்டுச்சு. நிலா தன் குட்டிகளுக்காக ஒரு பாதுகாப்பான இடத்தை தேடலான்னு நினைச்சிச்சு. காடு மேடெல்லாம் அலைஞ்சு திரிஞ்சு ஒரு அழகான குட்டி மரத்துல சிறிய குகைய தேர்வு செய்தது. இங்கேதான் என் குழந்தைங்களை ரொம்ப பாதுகாப்பா பிறக்க செய்யலான்னு மனசுக்குள்ளே சொல்லிக்கிச்சு. ஆனா பாவம், அந்த குகை அருகே அந்த பெரிய நரி சுத்திக்கிட்டு இருந்துச்சு. நிலா ரொம்ப பயந்து போயிருச்சு. என்ன செய்வது? என் குட்டிங்க பறக்கிறதுக்கு இன்னும் சில நாட்கள் தான் இருக்கு. ஆனா இந்த நரி சுற்றி கொண்டே இருக்கு. அது என்னையவும் என் குழந்தைகளையும் கொன்றுவிடும் போல இருக்குதேன்னு மனசுக்குள்ளே ரொம்ப கவலைப்பட்டுச்சு. முயல் மனசுக்குள்ள தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு, நான் வெறும் முயல் தான், ஆனா நான் புத்திசாலியா இருக்கிறேன், நான் நிறைய ஏமாற்றி விடுவேன்னு ஒரு யோசனை செஞ்சுச்சு. முயல் வேகமா ஓடி போய் ஒரு பெரிய பஞ்சு கூட்டத்தை பார்த்துச்சு. அங்கே ஒரு பெரிய காட்டு பன்றி இருந்துச்சு. முயல் காட்டு பன்றி காதுக்குள்ள போய், நண்பா நண்பா, அந்த நரி உன்னை பத்தி ரொம்ப கேவலமா பேசுதுன்னு சொன்னுச்சு. என்னது, என்ன பத்தி பேசுதா அப்படின்னு பன்றி ரொம்ப கோவமாயிருச்சு. அடுத்த நாள்ல நரி முயலை பிடிக்க மரத்துக்கு பக்கத்துல வந்துச்சு. ஆனா பெரிய காட்டு பன்றி மரத்துக்கு பக்கத்துல வந்து நேராக நரிய பார்த்து, நீ என்னை பத்தி கேவலமா பேசுறியான்னு கேட்டுச்சு. நரி ரொம்ப பயந்துருச்சு. அதெல்லாம் பொய், நான் அப்படி எதுவும் சொல்லவே இல்லை அப்படின்னு சொன்னுச்சு. இதை கேட்ட காட்டு பன்றி, நீ சொல்றதுதான் பொய், உன் பொய்யை கேட்க நான் தயாரா இல்லைன்னு சத்தமா கத்துச்சு. தொடர்ந்து நரியை விரட்ட ஆரம்பிச்சிச்சு. நரி பயந்து காட்டுக்குள்ள ஓடிருச்சு. மறுபடி வரவே இல்லை.
சில நாட்கள் கழிச்சு முயலுக்கு ஆறு குட்டிங்க பிறந்தாங்க. எல்லா குட்டிங்களையும் பாதுகாப்பா அந்த குட்டி மரத்திலே முயல் வளர்த்துச்சு. இத பார்த்த மத்த முயல்களும் நாங்களும் ரொம்ப புத்திசாலியா இருக்கணும்னு நினைச்சு முயலுக்கு பாராட்டு தெரிவிச்சாங்க. பெரிய எதிரியை நேரடியாக சமாளிக்க முடியாவிட்டால் ஒரு புத்திசாலித்தனமான வழியை தேர்ந்தெடுக்கலாம். Thank you friends.